பிப்ரவரி பதினான்கு திருச்சியில் தமிழக பாஜகவின் மிக பிரம்மாண்டமான ப்ரொஃபஷனல் கனெக்ட் தொழில்துறை வல்லுநர் பிரிவு நிகழ்ச்சியில் பாஜக தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்று பேசுகிறார்கள். பங்கேற்க கியூ ஆர் கோடில் பதிவு செய்க.
இந்த கட்சி மேலும் மேலும் வளப்படுத்துவதற்கும் திறம்பட செயல்படுவதற்கும் நல்லாட்சி கொடுப்பதற்கும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களால் மட்டுமே முடியும். ஏனென்றால் அம்மாவின் இணலாக முப்பது ஆண்டு காலம் அம்மாவுடன் இருந்து கட்சியை வழிநடத்தி சென்றதில் நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமையும் அனுபவமும் அறிவும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு மட்டுமே உள்ளதே தவிர வேறு எந்த கொம்பனாலும் இதை வழிநடத்த முடியாது. புரட்சி தாய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அண்ணனை வழிநடத்த சொன்னார்கள். அவர்களுக்கு அந்த திறமை இல்லாதனால் பல எலெக்ஷன்களை தோல்வியை கண்டதானே தவிர ஒரு பெரும் வெற்றி கண்டதில்லை. ஆனால் இந்த வட்டமும் விட்டால், தோல்வியை கண்டுவிட்டால் கட்சி அழிந்துவிடும் என்பதற்காக புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சர். அவர் யாரை கையை காட்டுகிறார்களோ அவர்கள்தான் மீண்டும் முதலமைச்சராக வந்து கட்சியையும் வழிநடத்த செல்லு செல்வார் என்பதில் உறுதிபட இருக்கிறோம். அதனால் புரட்சி தாய் அவர்கள் தான் வர வேண்டும் என்பது பொதுமக்களோட கருத்து, எங்களோட முடிவு. அம்மா யாரை கையை காட்டினாலும் நாங்கள் ஒன்று கூடி செயல்பட்டு அம்மா கையை காட்டும் ஆள்களை வெற்றி பெறச் செய்வதில், மீண்டும் அம்மாவின் ஆட்சி அமைய வைப்பதில் உறுதியாக திறம்பட செயல்படுவோம் என்பதை உறுதியளிக்கிறோம்.
இன்னைக்கு பார்த்ததுல எவ்வளவு மகிழ்ச்சிண்ணே? என்ன சொன்னாங்க?
மட்டற்ற மகிழ்ச்சி. அம்மா நடந்த கதையை கொடூரத்தை எல்லாம் சொன்னாங்க. சேவுக்கும் சசிக்கும் அம்மா வந்து ரெட்டப்புறா சேவல் ஜில்லிருந்து உள்ள கதை ஃபுல்லா அதுல இருந்து ஆரம்பத்தை சொன்னாங்க. இப்ப அதே சதி வேலை இப்ப நடந்திருக்குது. அதனால நம்ம இறங்கி அந்த வேலையை நம்ம தான் சரி பண்ண வேண்டியிருக்கு. அதனால் மீண்டும் நம்ம சரி பண்ணி சிம்மாசனத்தில் ADMK கட்சி அம்மாவின் ஆட்சி அமர வைப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது உறுதியாக நடக்கும்.
உங்க பேரு, எந்த மாவட்டங்க?
என் பேரு சிங்கராஸ், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகா, மீனாட்சிபுரம் ஊராட்சி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மா தேர்தல் களத்திலிருந்து ஒதுங்கி இருந்தாங்க. இந்த இயக்கம் வந்து புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு தியாக தலைவி சின்னம்மாவுக்கும் அவருடைய கணவருக்கும் சொந்தமானது. தலைவர் மறைவிற்கு பிறகு கழகம் இரண்டுபட்டப்ப போடி சட்டமன்ற தொகுதியில சேவல் சின்னத்தில் அம்மாவை நிக்க வச்சு தலைமை முகவராக இருந்து பணியாற்றினது சின்னம்மாவுடைய வீட்டுக்காரர். அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க ஜெயிக்கலன்னு சொன்னா அன்னைக்கே கருணாநிதி இந்த இயக்கத்தை காலி பண்ணிருப்பாரு. இந்த கொடி வேட்டி எல்லாம் முழுக்க முழுக்க சொந்தமானது எம் என் ஐயாவுக்கும் சின்னம்மாவுக்கும் தான். அந்த சேவல் சின்னத்தில் வெற்றி பெற வச்சுட்டு அதன் பிறகு வந்து ஜானகி அம்மா வந்து அவங்க ஆண்டிப்பட்டி தொகுதியில புரட்சி தலைவருடைய மனைவியே வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. அவங்க கிட்ட போயிட்டு அந்த இணைப்பு கடிதத்தை பெற்று இந்த இணைப்பு கடிதத்தை பெற்று தேர்தல் ஆணையத்தில் அந்த கடிதத்தை கொண்டு போய் கொடுத்து உலக வரலாற்றில் ஒரு அரசியல் இயக்கம் இழந்த சின்னத்தை மீட்டதா வரலாறு கிடையாது. காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் அப்படி அந்த புரட்சி தலைவருடைய வெற்றி சின்னத்தை வந்து ஜானகி அம்மாட்ட இணைப்பு கடிதத்தை பெற்று தேர்தல் ஆணையத்தில் அவருக்கு இருந்த செல்வாக்கு ஒரு வாரம் தங்கியிருந்து அந்த காலகட்டத்தில் அவருக்கு அரசல் வந்தது, அல்சர் எம்என் ஐயாவுக்கு சரியா சாப்பிடாம போகாம அலைஞ்சி அது பண்ணாங்க. அப்படி இருந்த இயக்கம் என்னால வீணா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த இருபத்தி ஒன்னு தேர்தலில் ஒதுங்கி இருந்தாங்க. இப்ப இந்த தேர்தலில் நிச்சயமா களங்காண்போம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த தேர்தலை நிச்சயமா களங்காண்போம்னு சொல்லியிருக்காங்க. அது தமிழகம் முழுக்க உள்ள நாங்க எங்களை மாதிரி உள்ள நிர்வாகிகள் கிடையாது. ஆரம்பத்திலிருந்து நாங்க அம்மாவனுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறோம். சிறைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அவங்க ஆதரவாளராக இருக்கிறோம். அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு கட்டுப்பட்டு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இந்த தேர்தலில் நான் தேர்தலை களங்காண்பேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வராங்க. இன்னைக்கு ஒரு சில பேர் கூட இருந்தது அம்மாவனுடைய ஆதரவு பெற்றவங்க தான் இருந்தாங்க. அதுக்கு நிறைய பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அம்மா என்ன முடிவு
இப்ப வந்து சில விஷயம்ல கூட புதிய கட்சி கூட தொடங்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில ஸ்பெகுலேஷனும் உருவாகிட்டு இருக்கு.
அது அம்மா
அப்படி தொடங்கப்பட்டால் நீங்க அவங்க கூட இருப்பீங்களா?
அவங்க இயக்கம் தொடங்காதப்பவே அவங்க கூட இருந்தவங்க. அவங்க இயக்கம் ஒதுங்கி இருந்த காலத்துல இருந்து அவங்க எப்ப இருந்தாங்களோ அம்மா மறைவுக்கு பிறகு அவங்க கூட பயணம் பண்றவங்க நாங்க. அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் கூட இருந்தோம். இப்ப எனக்கு குறிப்பா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, அம்மா தஞ்சாவூர் போறாங்க முதல் முதல் பெங்களூர்ல இருந்து வந்து. அப்படி போகும்போது அவர்கிட்ட உதவியாளர் இருக்கிற ஜனாங்கிற பையன் போன் பண்ணி என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டாரு. என்ன வேலை சின்னமாக வரவேற்பு கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொன்னான் பெரம்பலூர்ல. அதுல இருந்து நான் போறதில்லை. அந்த கட்சியில எனக்கு மாநில நெசவாளர் அணி பொறுப்பு போட்டிருந்தாங்க. நாங்கெல்லாம் அவர் கூட இருந்து அம்மாவுக்காக தான் இருந்தோம். இந்த இயக்கமே அம்மாவுக்கு சொந்தமானதுங்கும் போது அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறது. புதிய இயக்கம் ஆரம்பிச்சாலும் சரி, புதிய அவங்க அம்மாவை பத்தி சார் எல்லாம் சின்ன வயசு உங்களுக்கு தெரியாது. புவனகிரியில வாழைப்பழம் சின்னம் இருக்குல்ல, சேவல் சின்னம் ஒரு சுயேட்சை சின்னம். புரட்சி தலைவர் எப்படி திண்டுக்கல் இடைத்தேர்தலில் ஒரு சுயேட்சை சின்னம் தான் இரட்டையில. அந்த சுயேட்சை சின்னத்துல தலைவர் வெற்றி பெற்ற மாதிரி ஒரு சுயேட்சை சின்னத்துல அம்மா வெற்றி பெற செஞ்சாங்க. புவனகிரியில வந்து அந்த நாமினேஷன் தாக்கல் பண்ணி ஆத்தரேஷன் தபால் கொடுக்கறதுக்கு உள்ள டைம் முடிஞ்சு போச்சு. அருள்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ ஐயாயிரத்துக்கு வாக்கு அதிக வாக்குகள் வித்தியாசம், ஐயாயிரத்துக்கு மேல திமுக வேட்பாளர், வெறும் வாழைப்பழம் சின்னம். அதனால அம்மாவை பொறுத்தவரை ஈக்கம் பேர் கிடையாது, சின்னம் கிடையாது. அம்மா என்ன சொல்றாங்களோ, புரட்சி தலைவர் எந்த வழி, புரட்சி தலைவி அம்மா எந்த வழி, அதே மாதிரி சின்னம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான். இது தமிழ்நாட்டு மக்கள், நாங்க இங்க வர்றவங்க மட்டும் இல்ல, தமிழகத்தில் உள்ள ஒரு ஒரு தாய்மார்கள், தமிழகத்தில் உள்ள ஒரு ஒரு வியாபாரிகள், அனைத்து தரப்பு மக்களும் அம்மா ஆட்சி எப்படி இருந்தது, இன்றைக்கு இருக்கிற ஆட்சி
அதே அதே மாதிரி இப்பயும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபுல்லா இருக்க போறீங்க.
கண்டிப்பா அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது சார்.
நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க?
எனக்கு அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி.
இப்ப இந்த தேர்தலும் அவங்க போட்டிட்டு அவங்க கூட முழுசா.
அவங்க போட்டிடுறதோட மட்டும் இல்ல சார், அது அம்மாவனுடைய முடிவு. போட்டிடுறாங்க போட்டிடுறேன்னு தெரியல. அவங்க களத்துல நிறுத்துற வேட்பாளர்கள் அத்தனை பேரும் நிச்சயமா வெற்றி பெறுவாங்க.
சரிங்க, உங்க பேருங்க?
என் பேரு நெசவாளன் எஸ் எஸ் அரசன், தலைமை கழக பேச்சாளர்.